தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் கோமளவள்ளி தாயார் சமேத சாரங்கபாணி சுவாமி கோவில் கவலைகளை போக்கி மகிழ்ச்சியை தரும் ஒப்பற்ற திருத்தலமாக போற்றப்படுகிறது. வாருங்கள், இந்த கோவிலில் வழிபடுவதால் கிட்டும் பலன்கள் குறித்து காணலாம். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகாமகம் விழாவுடன் தொடர்புள்ள ஐந்து பெருமாள் கோவில்களில் கும்பகோணம் சாரங்கபாணி கோவிலும் ஒன்றாகும். பொதுவாக அனைத்து வைணவ தலங்களிலும் பெருமாள் தம் கரங்களில் சங்கு மற்றும் சக்கரத்தை ஏந்தியபடி அருள் பாலிப்பார். ஆனால் சாரங்கபாணி கோவிலில் சார்ங்கம் எனும் வில்லை வைத்திருக்கிறார். மூலவர் உற்சவர் இருவருமே கையில் வில் வைத்திருப்பது சிறப்புக்குரிய அம்சமாகும். சார்ங்கம் என்ற வில்லை வைத்திருப்பதாலேயே இந்த திருத்தல பெருமாள் சாரங்கபாணி என அழைக்கப்படுகிறார். திவ்ய தேசங்களுள் பெரும்பாலானவற்றுள் சொர்க்கவாசல் இருக்கும். ஆனால் சாரங்கபாணி கோவிலில் சொர்க்கவாசல் இல்லை. இங்குள்ள பெருமாள் நேராக வைகுண்டத்தில் இருந்து இங்கு வந்தார். இதன் காரணமாக இந்த பெருமாளை வணங்கினாலே முக்தி கிடைத்துவிடும் என்பதால் தனியாக சொர்க்கவாசல் இல்லை. தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண வாசல் வழியாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாயன வாசல் வழியாகவும் இந்த பெருமாளை வழிபட செல்ல வேண்டும். இந்த தலம் கோமளவள்ளி தாயாரின் பிறந்த வீடாகும். தாயார் மகாலட்சுமியின் அவதார தலமாக கருதப்படுவதாலும் தமது இருப்பிடத்துக்கு வரவழைத்து மனம் புரிந்ததாலும் இங்கு கோமளவள்ளி தாயாருக்கு அபிஷேகம் செய்து புடவை சாற்றினால் பெண்களுக்கு உடனே திருமணம் கைகூடி விடுகிறது என்பது இறையன்பர்களின் அனுபவமாகும். கோமளவள்ளி தாயாரை திருமணம் செய்து கொண்ட திருமால் இங்கு வீட்டோடு மாப்பிள்ளையாக இருப்பதாக ஐதீகம். இதனால் இங்கு தாயாருக்கே முக்கியத்துவம் தரப்படுகிறது. பொதுவாக சுவாமி சந்நிதியில் நடைபெறும் கோமாதா பூஜையை இந்த கோவிலில் கோமளவள்ளி தாயார் சந்நிதி முன் நடத்திய பிறகே சுவாமி சந்நிதியில் நடத்துகிறார்கள். கோமளவள்ளி தாயார் இதுவரை கோவிலை விட்டு வெளியே வந்ததில்லை. இதனால் தாயாருக்கு படிதாண்டா பத்தினி என்கிற பெயரும் உண்டு. அட்சய திருதியை தினத்தில் கும்பகோணத்தில் சாரங்கபாணி, சக்கரபாணி, ராமசுவாமி, ராஜகோபால சுவாமி, வராக பெருமாள், வெங்கட்ராயர் அக்ரஹாரம் பட்டாபிராமர், மல்லுக திரு சந்தான கோபாலகிருஷ்ணன், நவநீத கிருஷ்ணன், புளியஞ்சேரி வேணுகோபால சுவாமி, மேல காவேரி வரதராஜ பெருமாள், நவநீத கிருஷ்ணன், சோலையப்பன் திரு ராமசுவாமி ஆகிய பனிரெண்டு கோவில்களின் உற்சவ மூர்த்திகள் கருட வாகனத்தில் எழுந்தருள்கின்றனர். கோவிலின் முன் அமைந்துள்ள சந்தான கிருஷ்ணன் சந்நிதியில் வேண்டிவிட்டு சென்றால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். வேண்டிய காரியம் நிறைவேறியதும் சாரங்கபாணி பெருமாளுக்கு பயத்தம்பருப்பு வெல்லம், நெய்யினால் செய்த கும்மாயத்தை வைத்து வழிபடுகிறார்கள். சாரங்கபாணி கோவிலில் இறைவனை தரிசிப்பதன் மூலம் செல்வ வளம், திருமண தடை நீங்குதல், குடும்பத்தில் அமைதி, மன அமைதி, ஆரோக்கியமான வாழ்வு, கல்வி மற்றும் தொழில் மேன்மை போன்ற பலன்களை பெறலாம். சாரங்கபாணி பெருமாளை ஒருமுறை வழிபட்டாலே பிரம்மஹத்தி போன்ற தோஷங்கள் அகலும். மாசி மகத்தன்று சாரங்கபாணியை வழிபடுவோருக்கு செல்வமும் சொர்க்கமும் கிடைக்கும். சாரங்கபாணி கோவிலுக்கு வந்து பெருமாளை வழிபட்டு பிரசாதம் பெற்றுக்கொண்டால் பயணத்தின் போது இக்கட்டில் சிக்கிக் கொள்ளாமல் விபத்து, பயம் ஆகியவற்றிலிருந்து மீளலாம்.
பெருமாளின் பிரசாதம் சக்கரம் போல் இறையன்பர்களை பாதுகாக்கும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலில் நடந்த கால்கள் நொந்தவோ என தொடங்கும் திருமழிசை ஆழ்வாரின் பாடலை பாடினால் திருடன் நகப்பட்டு திருட்டு போன நகைகள் உடனே கிடைக்கும் என மிகுந்த நம்பிக்கை இறையன்பர்களிடம் உள்ளது.